குஜிலியம்பாறை ஒன்றிய தி.மு.க சார்பில் மத்திய அரசை கண்டித்து புளியம்பட்டியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதி குஜிலியம்பாறை ஒன்றிய தி.மு.க சார்பில் பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை வஞ்சித்தும் 100 நாள் வேலை உறுதி திட்ட நிதி ரூபாய் 4034 கோடியை தமிழ்நாட்டுக்கு தராமல் இருக்கும் பாஜக அரசை கண்டித்து வடுகம்பாடி ஊராட்சி புளியம்பட்டியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வேடசந்தூர் எம்எல்ஏ காந்திராஜன் தலைமை தாங்கினார். முன்னாள் எம்எல்ஏ கிருஷ்ணன், குஜிலியம்பாறை வடக்கு ஒன்றிய செயலாளர் சீனிவாசன், பாளையம் பேரூர் செயலாளர் கதிரவன், பாளையம் பேரூராட்சி தலைவர் பழனிசாமி மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் 100 நாள் வேலை உறுதி திட்டத்தின் மூலம் தமிழ்நாட்டுக்கு தரவேண்டிய நிதியை வழங்காமல் தமிழ்நாட்டை தொடர்ச்சியாக வஞ்சித்து வரும் பாஜக அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு பாடுபடுவோம் என்ற உறுதிமொழி ஏற்கப்பட்டது.
நீங்களும் விட்டு போயிட வேண்டாம். இந்த முறை நீங்க போடுங்க. 100 பேர் கொடுத்தா
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே. மோடி மோடி என்னாச்சு? எங்க பணம் 4000 கோடி? யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத் தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம்.